Hey guys, welcome to our channel. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, நீங்கள் விரும்பக்கூடிய குறிப்பிட்ட பர்சன் வந்து உங்களுக்கு கால் பண்ண மாட்டேங்கிறாங்க, மெசேஜ் பண்ண மாட்டேங்கிறாங்க. அப்படியே அவங்களுக்கு கால் மெசேஜ் உங்களுக்கு பண்ணால் கூட வெறும் ரெண்டு நிமிஷம் பேசுகிறாங்க, ஒரு நிமிஷம் தான் பேசுகிறாங்க, ரொம்ப நேரம் என்கிட்ட பேசவே மாட்டேங்கிறாங்க. இந்த மாதிரி நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த மெத்தடு உங்களுக்காக தான். இருபத்தி நான்கு மணி நேரமும் அந்த பர்சன் உங்களை பற்றி மட்டும்தான் திங்க் பண்ணுவாங்க. உங்களை பற்றின ஏக்கங்கள் அவங்களுக்கு அதிகமாகும். எப்போவுமே அவங்களுக்கு உங்ககிட்ட பேசணும் பேசணுங்கிற எண்ணங்களை அவங்களுக்கு அதிகரித்து கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த பர்சன் உங்களை தவிர வேற யார்கிட்டையுமே வந்து சரியாக பேச மாட்டாங்க. உங்களுக்கு மட்டும்தான் இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்க. அவங்களுடைய அட்டென்ஷன் முழுவதும் உங்களுக்காக மட்டும்தான் கிடைக்கும். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அவங்க எனக்கு கால் பண்ண மாட்டேங்கிறாங்க, அப்படி கால் பண்ணாலுமே வந்து சரியாக பேசுகிறது கிடையாது, எப்போவுமே என் கூட பேசுகிறதுக்காக ஒரு மெத்தடை நீங்கள் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மெத்தடை நீங்கள் ப்ராப்பராக கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா யாருக்காக நீங்கள் இந்த மெத்தடை செய்கிறீங்களோ அந்த பர்சன் எப்போவுமே உங்ககிட்ட பேசிக்கிட்டே இருப்பாங்க. நன்மைக்காக மட்டுமே பயன்படுத்துங்க. நம்ம வீடியோக்குள்ளாடி போக முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போந்தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். இந்த மெத்தடை வந்து நீங்கள் எந்த டேயில் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வெள்ளிக்கிழமையில இந்த மெத்தடை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஞாயிற்றுக்கிழமையில கூட இந்த மெத்தடை நீங்கள் செய்யலாம். எந்த நேரத்தில் இந்த மெத்தடை நீங்கள் பயன்படுத்தணும்னா நீங்கள் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி தான் இந்த மெத்தடை வந்து நீங்கள் பயன்படுத்தணும். இந்த மெத்தடை வந்து நீங்கள் யாருக்கு வேணாலும் நீங்கள் பயன்படுத்தலாம். இப்போ உங்ககிட்ட நல்லா பேசிகிட்டு இருந்த பர்சன் இப்போ சரியாக பேச மாட்டேங்கிறாங்க, கால் பண்ணாலும் மெசேஜ் பண்ணாலும் ப்ராப்பரான ரெஸ்பான்ஸ் உங்களுக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்காக இந்த மெத்தடை நீங்கள் பயன்படுத்தலாம். லவ்வர்ஸ்க்கு இடையில வந்து சண்டை வந்துடுச்சு, அவங்க பழைய மாதிரி என்கிட்ட பேச மாட்டேங்கிறாங்க, நான் பேசினா கூட அவங்க அப்புறம் பேசுகிறேன் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்காகவும் இந்த மெத்தடை நீங்கள் பயன்படுத்தலாம். நண்பர்களுக்கு இடையில இந்த மெத்தடை பயன்படுத்தலாம். கணவன் மனைவிக்கு இடையில இந்த மெத்தடை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். யாருக்கு வேண்டும்னாலும் இந்த மெத்தடை நீங்கள் பயன்படுத்தலாம். ஒன் சைடு லவ்ல இருக்கிறவங்களும் இந்த மெத்தடை பயன்படுத்தலாம். நீங்கள் மெத்தடு செய்கிறப்போ இந்த மெத்தடு யாருக்காக நீங்கள் செய்கிறீங்களோ அந்த பர்சனுக்கு நீங்கள் யாருன்னு உங்களை தெரிஞ்சிருக்கணும். ஆல்ரெடி உங்ககிட்ட அவங்க பேசியிருக்கணும், உங்களை ஞாபகம் வச்சுருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த மெத்தடு வந்து வேலை செய்யும். உங்களை யாருன்னே தெரியல அப்படின்னா உங்களுக்கு அந்த பர்சனை தெரிஞ்சிருக்கு, அந்த பர்சனுக்கு நீங்கள் யாருன்னு தெரியல, நீங்கள் போய் மெத்தட் பண்ணீங்க அப்படின்னா இது உங்களுக்கு வேலை செய்யாது. இந்த மேனிஃபெஸ்டேஷன் மட்டும் இல்லை, எந்த ஒரு மேனிஃபெஸ்டேஷனாக இருந்தாலும் சரி வேலை செய்யாது. இந்த மெத்தடில் உங்களுக்கு தேவைப்படுறது ரெட் கலர் பென் உங்களுக்கு தேவைப்படும். ரெட் கலர் பெண்ணை தவிர்த்து வேறு எந்த பெண்ணுமே நீங்கள் இதில் பயன்படுத்தக்கூடாது. இந்த மெத்தடை நீங்கள் செய்கிறப்போ யாருக்காக இந்த மெத்தடை செய்ய போகிறீங்களோ அந்த நபர் மேலே உங்களுக்கு கோபம் வெறுப்புணர்வு எதுவுமே இருக்கக்கூடாது.
அவங்க எப்படி உங்ககிட்ட அன்பாக பாசமாக நடந்துக்கிட்டாங்களோ அந்த ஒரு தாட்டில் தான் நீங்கள் இந்த மெத்தடை செய்யணும். அவங்க ஸ்டார்டிங்கில் உங்ககிட்ட ரொம்ப நல்லா பேசியிருப்பாங்க, நல்லா பழகியிருப்பாங்க. ஏதாச்சும் ஒரு சண்டைனால அதுக்கப்புறம் வந்து சரியான பாண்டிங் உங்களுக்குள்ளாடி இல்லாமல் இருக்கும். அந்த பர்சனும் உங்களை கண்டுக்காமல் இருப்பாங்க. இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு ரீசன் உங்களுக்குள்ளாடி இருக்கும். என்ன ஒரு சண்டையாக இருந்தாலும் சரி, அந்த நபர் உங்ககிட்ட எப்படி நல்ல பாசமாக அன்பாக பேசினாங்களோ அந்த ஒரு தாட்டை தான் நீங்கள் இங்கே கொண்டு வரணும். அவங்க கூட இருந்த நல்ல நல்ல விஷயங்களை வந்து நினச்சி பாருங்கள். நீங்கள் ஒன்றா ஏதாச்சும் ஒரு பிளேஸுக்கு ட்ராவல் பண்ணியிருப்பீங்க, அவங்க கூட நிறைய டைம் வந்து நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணியிருப்பீங்க, நிறைய ஷேரிங் பண்ணியிருப்பீங்க. நல்ல நல்ல விஷயங்களை நினச்சி பாருங்கள். அவங்கள பற்றி நல்ல எண்ணங்களை திங்க் பண்ணதுக்கப்புறமா உங்களுக்குள்ளாடியே ஒரு சந்தோஷம் வரும். அந்த பர்சனை நினைக்கிறப்பவே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மேலே இருந்த கோபம் வெறுப்பு எல்லாமே விலகி அவங்க மேலே வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த அன்பு மட்டும்தான் வெளிப்படும். இந்த ஒரு மனநிலைக்கு நீங்கள் வந்ததுக்கப்புறமா இப்போ உங்களுக்கு வீடியோ ஸ்க்ரீன்லேயே டிஸ்பிளே ஆகும், பார்த்துக்கோங்க. உங்களுடைய இடது மணிக்கட்டில் இதை நீங்கள் எழுதணும். இந்த சுவிட்ச் வேர்டை நீங்கள் எழுதணும். நீங்கள் யாருக்காக இந்த மெத்தடை செய்ய போகிறீங்களோ அந்த நபருடைய பேரை வந்து நீங்கள் முதல்ல எழுதுங்க. அதுக்கப்புறமா கீழே மேஜிக் டிவைன் லவ் now, இது வந்து ஒரே லைனில் வர மாதிரி பார்த்துக்கோங்க. நான் வந்து கீழே நவ் போட்டிருக்கேன். நீங்கள் ஒரே லைனில் தான் நீங்கள் எழுதணும். நீங்கள் அவங்கள என்ன நேமில் அதிகமாக கூப்பிடுவீங்களோ அந்த பெட் நேமே நீங்கள் இங்கே எழுதலாம். எழுதிட்டு நீங்கள் கையில் எழுதியிருக்க அந்த சுவிட்ச் வேர்டை வந்து நீங்கள் ரிப்பீட்டடாக நீங்கள் இருபத்தி ஒரு வாட்டி நீங்கள் சொல்லணும். மென்மையாக பொறுமையாக தான் நீங்கள் சொல்லணும். அந்த நபரை நினச்சிட்டு அவங்க உங்ககிட்ட எப்படியெல்லாம் நல்லா பேசுனாங்களோ அந்த தாட்டுடையே தான் நீங்கள் அந்த எண்ணங்களுடைய சந்தோஷமான ஒரு உணர்வு நிலையில் வந்து நீங்கள் இந்த சுவிட்ச் வேர்டை நீங்கள் ரிப்பீட்டடாக சொல்லணும். இருபத்தி ஒரு வாட்டி சொல்லி முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் பச்சை கற்பூரம் எடுத்துக்கோங்க. பச்சை கற்பூரத்தை வந்து பவுட்ரு பண்ணிவிட்டு அதை வந்து நீங்கள் எழுதின உங்களுடைய இடது கை மணிக்கட்டில் வந்து நீங்கள் தேய்ச்சி விட்டுருங்க. இந்த மெத்தடை தொடர்ந்து நீங்கள் இருபத்தி ஒரு நாட்கள் வந்து ஃபாலோ பண்ணணும். எதுக்காக இருபத்தி ஒரு நாட்கள் ஃபாலோ பண்ண சொல்கிறதுன்னா, அந்த பர்சன் வந்து ஃபஸ்ட்டு நல்லா பேசியிருப்பாங்க, இடையில சண்டை போட்டு உங்களுடைய பாண்டிங்கே கட்டாக இருக்கும். அந்த பர்சன் எப்பாவது தான் உங்ககிட்ட பேசுவாங்க. ஏன்னா அந்த ஒரு கனெக்ஷனை வந்து நீங்கள் திரும்ப உருவாக்க போகிறீங்க. அப்போ அதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அவங்க என்னத்தான் உங்ககிட்ட வந்து வந்து பேசினாலுமே சரி, அந்த பழைய ஒரு பாண்டிங் வந்து வரவே வராது. நீங்கள் இதை கண்டினியூவாக செய்ய செய்ய தான் அந்த நபருடைய ஆழ் மனதில் அந்த பழைய எண்ணங்கள் வந்து அதிகமாக பதிய ஆரம்பிக்கும். உங்கள் மேலே கோபம் வெறுப்பு இருந்துன்னா அது எல்லாமே விலகி உங்ககிட்ட எப்படி அவங்க ஃபஸ்ட்டு நல்லா பேசினாங்களோ அதே மாதிரி அதே காதலோட வந்து வந்து பேசுவாங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி எப்போவுமே உங்களுக்கு கால் பண்ணிகிட்டே இருப்பாங்க, மெசேஜ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. உங்ககிட்ட மட்டும்தான் பேசணுங்கிற எண்ணங்கள் வந்து அவங்களுக்கு உருவாகிக்கிட்டே இருக்கும். நீங்கள் இந்த மெத்தடை நைட்டு செஞ்சு முடிச்ச உடனே தூங்கிடணும். மொபைல் பார்க்கக்கூடாது, மற்றவங்க கிட்ட பேசக்கூடாது. அதே மாதிரி இந்த நபர் ஆன்லைனில் இருக்காங்களா இல்லையான்னு நீங்கள் செக் பண்ணிக்கிட்டும் இருக்கக்கூடாது. உங்களுடைய நார்மல் வேலை என்னவோ அந்த வேலையில் நீங்கள் உங்களை கவனம் செலுத்த ஆரம்பிங்க. universe அதுக்கான வேலைகளை உங்களுக்கு செய்ய ஆரம்பிப்பாங்க. ரொம்பவும் பவர்ஃபுல்லான ஒரு மெத்தட் இது. தேவைப்படுறவங்க இதை பயன்படுத்தி பாருங்கள். ஓகே காய்ஸ், நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.
அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். அதனால் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.